Praise God. இன்றைய ஜீவ ஊற்று நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திடநம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம இந்த நாட்கள்ல தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம், தேவனிடத்திலிருந்து நன்மை எதிர்பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, என்னிடத்துல உனக்கு அடைக்கலம் உண்டு. ஆனா யாருக்குன்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திருநம்பிக்கை உண்டாம். எல்லாவற்றிற்கும் மேல அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ நாம கர்த்தருக்கு பயப்படும் போது முதல்ல கர்த்தர் நமக்கு நம்பிக்கையை தருகிறவரா இருக்கிறாரு. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் கர்த்தர் அடைக்கலம் கொடுக்கிறவராய் திருநம்பிக்கையை நமக்குள்ளே பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். அதனால இந்த வார்த்தை நீங்க கேட்கும்போது உங்களுடைய உள்ளத்துக்குள்ள சமாதானம் பெருகட்டும், உங்க உள்ளத்துக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கை வருவதாக. இந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அல்ல. இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன்.